கல்யாண விருஷ்டிபிः இவாமிருத பூரிதாபிः லக்ஷ்மீ ஸ்வயம் வரண மங்கள தீபிகாபிः சேவா பிரம்ம தவ பாத சரோஜமூலே நாகாரி கிம் பாக்யவதாம் ஜனானாம். ஆதிசங்கர பகவத் பாதாள் கல்யாண விருஷ்டிஸ்தவம் அப்படிங்கிறதுல இந்த ஸ்லோக ஒரு ஸ்லோகத்தை கொடுத்துருக்கார். ரொம்ப அருமையான ஸ்லோகம். இதில் என்ன சொல்லலாம், அம்பாளை பார்த்து உன்னோட திருவடி அப்படிங்கக்கூடிய இந்த தாமரை மலர்கள் இருக்கே, அதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சேவை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சேவையினுடைய பலன் என்னன்னு கேட்காமலே லக்ஷ்மியுடைய வரவுக்கு நாம் வந்து ஏற்பாடு பண்ணுற மாதிரி ஆகிடுதான். கண்டிப்பாக லக்ஷ்மி வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம கிரியேட் பண்ணி, இப்போ வரலட்சுமி விரதம் வரப்போகிறதே, அடுத்த வாரம் வரப்போகிறதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வர லக்ஷ்மி, அதாவது வரலட்சுமின்றது வரத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி, நமக்கு வந்து தமிழ் எடுத்தோம்னா வர வரக்கூடிய வரப்போகிற அடுத்த வாரம் வரப்போகிற லக்ஷ்மி, அந்த லக்ஷ்மியை வரத்துக்குள்ளான ஏற்பாடுகள்லாம் பண்ணி ஒரு மங்களமான சூழ்நிலையை ஏற்படுத்தி அந்த சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறதை பார்த்தோன்னே அம்பாளுக்கு தானே வரணும்னு தோன்றதான். அப்படி வருவலாம். அது வந்த மாத்திரம் இல்லையா, என்ன பண்ணுவலாம், அந்த பரபிரமமான அந்த சொரூபிணி அம்பாள் வந்து அமிர்த மழையாக பொழிஞ்சிடுவலாம். மங்களமான ஒரு மழையை நமக்கு பொழிஞ்சு கொடுப்பலாம். அப்படி வந்து ஒரு பாக்கியசாலிகளான ஜனங்கள் இருக்காளே இந்த உலகத்துல, அவ வந்து மனசுல என்னத்தெல்லாம் நினைக்கிறாளோ அதெல்லாம் கொடுத்துடுமா, என்னத்தை கொடுக்காது அப்படிங்கிறார். கிம்னா அகாரி, என்னதான் செய்யாது, மனசுல அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அப்படி பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு மழையை, கருணாவிருஷ்டியை, ஒரு மதுரமான அமிர்தமான மழையை பொழியக்கூடிய அம்பாளை நினச்சி இந்த ஸ்லோகம் பண்ணிருக்காரு. நிறைய ஸ்லோகங்கள், இது ஒரே ஒரு ஸ்லோகம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. வரலட்சுமின்றது சொல்றதுனால எல்லாரும் ஒன்று தானே, காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி எல்லாருமே ஒரே இதுன்னு போது எல்லாமே லக்ஷ்மின்ற இதில் பார்க்கும்போது அம்பாளை தியானம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணால் நமக்கு எல்லாமே கிடைக்கிறது அப்படின்றது இல்லை நமக்கு ஒன்று தெரியுது. இந்த அம்பாளை ஸ்தோத்திரம் பண்ணாலும் எல்லாம் கிடைக்கிறதுன்னா அது எல்லாருக்கும் கிடைக்கிறதான்னு, அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, அது அதுக்குன்னு சில புண்ணியம் பண்ண வாழ்க்கை மாத்திரம்தான் கிடைக்கிறது. புண்ணியம் செய்தனமே மனமேன்னு அபிராமிதால சொன்னாலும் என் மனசை நினைக்கிறதுக்கு கூட அந்த அம்பாள் அவரோட பரமேஸ்வரோட சேர்ந்து வந்து தன் முன்னாடி வந்து நின்றுண்டு நீ பயப்படாதே நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு கருணையை பொழியறதுக்கு அந்த ஒரு அபயஹஸ்தத்தை காமிக்கிறதுக்கு கூட ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணுமா. ஏ மனமே நீ புண்ணியம் பண்ணியிருக்க, அந்த புண்ணியம் பண்ணினாலும் நீ அவரை நினைச்ச நினைச்சனால வந்து முன்னாடி நின்னார், அப்போ அதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி புண்ணியம் செஞ்சாதான், இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்புறம் அதுவும் இதுக்கே புண்ணியம்னு வச்சுங்க, அப்படி நினைக்கிறதுக்கே புண்ணியம். அதுக்கு மேலே இருக்கு அவளுடைய அவளை பாடுறது, அப்புறம் அவகிட்ட பக்தி பண்ணுறது, அப்படி அவளுடைய பாதத்தையே சரண கமலையே பிடிச்சுன்னு இதை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அங்கேயே போய் நாடி இருக்க, அப்புறம் அவளுடைய பக்தாவுடைய கூடி இருக்கிறது, சதாசர்வ காலமும் ஒரு சிந்தனை மனசில் நினச்சி பார்க்குறதோ வாயால் சொல்கிறதோ எல்லாமே பகவத் சிந்தனையாக இருக்கணும். அது கூட எத்தனை புண்ணியம் பண்ணாதான் கிடையாது. புண்ணியம் ஏது என்ன மேனர், இதெல்லாம் நான் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னா இப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படி அதை காணுவதற்கு எண்ணிய எண்ணம் என்றோ முன் செய்த புண்ணியம். அதை பார்க்கணும்னு நினைக்கணுமா மனசுல, கோவிலுக்கு போகணும்னு நினைச்சா அது கூட அந்த புண்ணியத்தினால்தான் வருதுன்ற. அப்பேற்பட்ட புண்ணியத்தெல்லாம் பண்ணினா தான் நமக்கு கிடைக்கும்னா அது யார் அப்பேற்பட்ட அம்பாள் அப்படின்னு. அந்த அம்பாள் எல்லாரும் பல விதமாக ஸ்தோத்திரம் பண்றா. இந்த காமாட்சி விருத்தத்திலே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்க்கும்போது அவர் தானே இரு நிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும். அந்த அம்பாள் என்ன பண்ணுவாளாம், ரெண்டு பூமியும் தானே தாங்கலாம். பூமி எதுன்னா நம்ம இந்த பாரத பூமின்னு சொல்லக்கூடிய இந்த உருண்டையான அந்த பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பாத்தாள லோகத்தையும் சேர்த்து சொல்றார். தானே இரு நிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும். அதான் எனக்கு தானாவே, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ரெண்டு பூமியும் தானே தாங்கி நிற்குமா. அது மாத்திரம் இல்லை, விண்ணாய் நிற்கும், ஆகாசமாகவும். மூணு லோகங்கள் சொல்றோம் இல்லையா, பூலோகம், பாத்தாள லோகம், வானுலகம், இந்த மூணும் தானாகவே இருக்கும்னா அது மாத்திரம் இல்லையா, தானே கடும் அங்கி ஞாயிறும் திங்களும். அதுவே தான் கடுமையான உஷ்ணமான அங்கி நெருப்பு. நெருப்புக்கிட்ட போக முடியுமோ? அந்த நெருப்பை உபயோகப்படுத்தணும்னா அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல் இகல்வெல்லல் வேந்தர் கழகனர் வள்ளுவர். அது ரொம்ப கிட்ட போனால் எரிச்சுப்படும், ரொம்ப தள்ளி போனால் நமக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். அப்போ எப்படி குளிர் காயணும்னா ரொம்ப கிட்டையும் போகாத ரொம்ப தள்ளியும் போகாத ஒரு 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 மிதமான ஒரு இடத்துல நின்றுட்டோம்னா அந்த வெப்பம் நமக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ மார்கழி மாதத்துல நிறைய இடத்துலாம் பார்ப்போமே, எல்லாத்துலையும் இந்த குளிர் காயத்துக்காக உட்காந்து போகலையா. அப்பய தீட்சிதர் கூட ஒரு ஸ்லோகத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பரமேஸ்வரனை பார்த்து இந்த மனசுக்குள்ள காம மோகாதி ரோகங்கள்னால உள்ளுக்குள்ள தக தக தகன்னு எரிஞ்சுட்டு இருக்கு. சித்தே நிர்வேதி தப்தே எதிபவதி நதே நித்தியவாசவமதியன்னு. என் மனசுக்குள்ள தக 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 தகன்னு எரிஞ்சுட்டு இருக்கேன், அப்பான்னு குளிர்ச்சியான இடத்துல உட்காந்துருக்கேன், எல்லாமே சுத்தி சூழல்லாம் ஒரே குளிர்ச்சியா இருக்கு, சித்த இங்க வந்து குளிர் காயப்படாதான்னு கேட்கல. அப்படி குளிர்மையான இருக்கு. ஆனா அந்த குளிர போகக்கூடிய அந்த சூடு இருக்கு இல்லையா, அது கிட்ட ஒரு அளவுக்கு இருந்தால் தான் சூடா இருக்கும், இல்லைன்னா எரிச்சுப்படணும். அப்பேற்பட்ட அங்கினா அக்னி நெருப்பா இருக்கார். ஞாயிறும் திங்களும். ஞாயிறுனா சூரியன், திங்கள்னா சந்திரன். அம்பாளுக்கே மூன்று கண்ணு இல்லையா, திருநேத்திரி, ஒரு ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன், ஒன்று அக்னின்னு சொல்றோம். அப்படி மூணு அதுவும் தானாவே இருக்க. தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும். இவளே மழையை பொழியக்கூடவளா இருக்கலாம். எப்பேற்பட்ட ஒரு பெண்மணின்னு அந்த கருணா சமுத்திரம் அவ அவ அந்த அமிர்தத்தை மழையா பெய்யறதோட இல்லை, சாதாரண மழையும் வான மழையும் அவளே தான் பொழியிறா. அவ கருணை இல்லைன்னா மழை பெய்யாது. என்னதான் நம்ம கத்தினா கரடியாக கத்தினாலும் மழை வரணும்னா அவளுடைய கருணை இருந்தால் தான் மழை பெய்யும்னா. இப்படி எல்லாத்துக்கும் மேலே எப்படி இருக்கான்னா தானே வடவரை தன்கடற்கண்ணே. அவளே வடவரைன்னு, வடவரைன்னா வடக்கே இருக்கக்கூடிய மலை வரை, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி பாட்டு கேட்டுக்கோ இல்லையா. இந்த வடவரைன்னா வடக்கே இருக்கக்கூடிய மலை இமயமலை. அந்த இமயமலையும் அவளே தான். இந்த பாரத பூமிக்கு வட எல்லையா இருக்கக்கூடிய இமயமலையினர். தன் கடல்னர், தன்மையான குளிர்ச்சியான கடல், அது தெற்கு கோடி இருக்கு கன்னியாகுமரி. அந்த கடல் இந்த பக்கம் கடல் ஒரு பக்கம் எல்லை, அந்த பக்கம் இமயமலை ஒரு எல்லை. இந்த ரெண்டு பக்கம் பார்த்தா விட அரபிக்கடல், வங்காளக்கடல், மூணு பக்கமும் கடலாக இருக்கல. கடலும் குளுமையான கடலும் அவ்வளோதான் இருக்கா. இப்படிப்பட்ட அம்பாளவோ அவ வந்து கருணைக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடிய அம்பாள். அவளை சொல்லும் போது இவர் என்ன சொல்றார்? கதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைதனை சொல்லி நின்றும் கொடுமையாய் என் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ, சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே, சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ, மதி போல ஒளியுற்ற புகழ் நெடும் கரமுடைய மதகஜனை ஈன்ற தாயே, மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே, அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன், அன்பு வைத்தென்னை ஆழ்வாய், அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. இப்படி அம்பாளை இந்த பாட்டில் ஸ்தோத்திரம் பண்றார் காமாட்சி விருத்தத்துல. கதியாக உந்தனை கொண்டாடி, நீயே கதி, நீயே சரணம், உன்னை தவிர வேறு யாருமே கிடையாது, அந்நதா சரணம் நாஸ்தின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து காலில் விழுந்துட்டேன். நினது முன் குறைதனை சொல்லி நின்றும். நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், எங்க போய் அழுவேன்? யார்கிட்டையும் போய் அழ முடியாது. தாயாரான நீ தனையன் நாய், நான் தனையனாக இருக்கிறேன். முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம், தத்தேறிய நான் தனையல் தாய் நீ சாகாதவரம் தரவே வருவாய், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம், மத்தேருததிக்கிணை வாழ்வடைவேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
லலிதா நவரத்ன மாலை அகஸ்தியர் பண்ணதுன்னு சொல்லுவாரு. இதுல தத்தேறிய நான் தனையன் தாய் நீ, நான் தறிகெட்டு போய் கண்ணாமண்ணான்னு போயிட்டு இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியாத இருக்க, ஒண்ணுமே புரியாத உலகத்துல மாட்டின்னு முழிக்கிறேன். நான் சாதாரண தனையன் குழந்தை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா தப்பு ரைட்டுன்னு சொல்லி காப்பாற்ற வேண்டிய நீதானே, நீதானே தட்டி கேட்கணும். அதை விட்டா வேற யாருப்பா தாய் நீங்கிறா இல்லையோ. அதே தான் சொல்வது கெதியாக உந்தனை கொண்டாடி, நீதான் உன்னை கொண்டாடி உன்னை தவிர வேற இல்லைன்னு சொல்லி சரணம்னு வந்த அப்புறம் நினது முன் குறைதனை சொல்லி நின்றும். உன் முன்னாடி உட்காந்து என்னோட குறையெல்லாம் போட்டாச்சு, வேற யார்கிட்ட போய் சொல்லவே இல்லை, எல்லாம் நீதான் வந்து உங்ககிட்டயே சொல்லியாச்சு. அப்ப நீ என்ன பண்ணும்? கொடுமையாய் என் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ. என்ன பண்ணிட்ட? கொடுமையாய் என் மீது வறுமையை வைத்தனர். இந்த வறுமை இருக்கும் இல்லையா, அது மாதிரி கொடுமை உலகத்துல கிடையவே கிடையாது. எது வேணாலும் தாங்கிக்கலாம், அந்த வறுமை வந்துடுத்தோன்னா ரொம்ப கஷ்டம். ஒருத்தர்கிட்ட போய் ஒரு யாச்சகம்னு கேட்கறதுன்னு இருப்பாங்க, அதை மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல கிடையாது. அப்படி போய் உடம்பெல்லாம் குறுகி போய் ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலைமையை அப்படி ஒரு வறுமையை கொண்டு விட்டாலாம். இந்த வறுமைங்கிறது வந்து வெறும் பணத்துல மாத்திரம் வறுமைன்னு நம்ம சொல்ல முடியாது. நல்ல குணம் குறைஞ்சாலும் அதுவும் வறுமை தான், உடல் ஆரோக்கியம் குறைஞ்சாலும் அது வறுமை தான். இந்த வறுமைங்கிறது எந்த விதமாக வேணாலும் இருக்க முடியும். அப்படி குறையே இல்லாத ஒரு மனுஷனுக்கு வறுமை இல்லாத இருந்தா குறை இல்லைன்னா, குறைங்கிறது என்ன? ஏதோ நல்லதெல்லாம் இல்லைங்கிறது அதான் குறை. ஸோ எது குறைஞ்சாலும் அது வறுமை. அந்த வறுமை என்ன பண்றதுனாக்கா வறுத்து இந்த மெய்யை வறுக்கிறது தான் வறுமெய். அது இந்த மெய்யான உடம்பை, ஆனால் பொய்யான உடம்பு அதுக்கு மெய்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மெய்யை வறுக்கிறது, அதனாலதான் வறுமைங்கிறது வறுமைன்னு ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் நான். அதை இப்படி வறுமையை கொடுத்து என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டாக்க, என் மேல கொடுமையாக பூத்தினா வைத்து குழப்பமாயிருப்பதேனோ. நீ பாட்டு குழம்பி போய் நிற்கிற, எனக்கு வறுமையை கொடுத்துட்டு ஏதோ தண்டனை. என்ன சில பேர் குழந்தைல என்ன தப்பு பண்ணு படான்னு அடிச்சுடுவா. அடிச்சுட்டு அப்புறம் அந்த குழந்தைய தட்டிட்டு போய் வாசல போய் மண்ணில் புரண்டு விளையாடிட்டு இருக்கோம். இவ உள்ள உட்காந்து அழுதுன்னு இருப்பான். ஐயோ குழந்தைய அடிச்சுட்டேன், நான் தொட்டதே கிடையாது குழந்தையம்பா, ஒரு நாள் நான் தொட்டதே கிடையாது, அடிச்சதே கிடையாது சார் அப்படின்பா. நான் சொல்லுவேன், நீங்க ஏன் வருத்தப்பட, அவன் பாருங்க வெளியில ஜம்முன்னு போய் விளையாடிட்டு இருக்கான், மண்ணில் திருப்பியும் புரண்டு இருக்கான், அடுத்த அடிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான் அவன். இந்த அம்மா அடிச்சதுக்கு ஆறாளா அடிக்க போறதுக்கு ஆறாளான்னு தெரியாது, இவ உட்காந்து அது இல்லைப்பா குழந்தைய அடிச்சிட்டேன்னு. அது மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணாலும் வறுமையை கொடுத்தாளாம். என்ன காரணத்துக்காக கொடுத்தான்னு தெரியல. கொடுத்துட்டு என்ன பண்றாளாம், அவன் வந்து ரொம்ப குழப்பமா இருக்கான். ஐயோ அந்த குழந்தைய நாம இப்படி பண்ணிட்டோமே, இவனுக்கு வறுமையை கொடுத்தோமே, இவனுக்கு தண்டனையை கொடுத்தோமே, இவனை படுத்து வச்சுட்டோமே, இவனால் தாங்க முடியுமா அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு அம்மாவே ஒரு குழந்தைக்கு ஒரு கஷ்டம்னு எவ்வளோ கஷ்டப்படுறா பாருங்க. அவன் ரொம்ப சிரமப்படுவான், ஒன்றும் பண்ணக்கூடாது அவனுக்கு, அவனுக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது, அவனுக்கு செலவு வைக்கக்கூடாதுங்கிற நடந்தே போயிட்டு வந்துடுவா கோயிலுக்கு. சில ஆத்துல பெரிய அம்மாலாம் இப்போ வயசான அம்மா, எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வயசு இருக்கும். எங்கேயும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு நடந்தே போயிட்டு வந்துடுவா. என்ன பிள்ளைக்கு ஒரு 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 ரூபா செலவு வைக்கப்படாதுன்றதுக்காக. கேட்டால் பஸ்ஸு கொடுக்க மாட்டான், அவன் வந்து கத்துவான், நீ எதுக்கு நடந்து போனேன், யாரா இடிச்சிட்டான்னு பண்ணி கத்துவான். ஆனா இந்த சின்ன செலவு கூட வைக்கக்கூடாதுன்னு அம்மா வந்து ஐயோ பாவம் குழந்தை. அப்படி சாதாரண அம்மாக்கு இருக்கும்போது இந்த பராசக்தி லோக ஜனனிக்கு இருக்கணும் இல்லையா? அதான் இவர் சொல்றார், எனக்கு இந்த கொடுமையா ஒரு வறுமையை வச்சுட்டு நீ போய் குழம்பி நிற்கிறியே அப்படின்னு கேட்கிறார். அவரு. குழப்பமாய் இருப்பது ஏனோ, சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே.
சதிகாரியம், அதாவது உரிமையோட சொல்ற. குழந்தை கூட அம்மா திட்டுறது இல்லையா இல்லையா அம்மா திட்டுறது ஒன்று. சின்ன குழந்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னு முத முதல்ல தீட்சிதர் கூட ஒரு கதையில சொல்லுவார், மூணு வருஷம் நாலு வருஷம் குழந்தை பேசவே இல்லையா பிறந்ததுலேருந்து, போகாத ஊர் கிடையாது, குருவாயூரப்பன்லேருந்து திருப்பதி வெங்கடாஜலபதிலேருந்து எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டாங்க, குழந்தை பேசலை பேசலைன்னு. திடீர்னு ஒரு நாள் பேசிட்டான். என்ன பேசிட்டான் தெரியுமா இல்லையா? அப்பா நீ முட்டாள்னு தான். உடனே அவருக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தான். என்ன சந்தோஷம், பேசாத ஒரு குழந்தை பேசினான் இல்லையோ, அதனால ஒரு சந்தோஷமா. அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். நம்மளால பப்ளிக்கா சொல்ல முடியல, நம்ம குழந்தை சொல்லிட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். இதை எதுக்கு சொல்லுவார்னா, ஹிரண்யகசிபுவுடைய ஒரு ராஜாங்கத்துல யாராலும் நாராயணன் சொல்லப்படாது, ஓம் நமோ நாராயணாய சொல்லப்படாது, எல்லாம் ஹிரண்யகசிபுவையே தான் கொண்டாடணுமா. இந்த பிரகலாத முதல்ல குட்டி பையல வந்து நாரதர்கிட்ட உபதேசம் பண்ணி ஓம் நமோ நாராயணாயன்னு விட்டான். அப்போ அவன் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுனாலாம், இந்த ஊர்ல யாருமே சொல்ல முடியல, யாரு சொன்னாலும் நாக்க அறுத்து போடுவான் ஹிரண்யகசிபு. ஆனா குழந்தைய ஒன்றும் பண்ண முடியாது, தன்னோட குழந்தை வரமருந்து பிறந்த குழந்தை, அது ஏதோ சொல்றது ஏதோ ஆளை வச்சு மாத்தலான்னு பாப்பறது, அந்த குழந்தைய ஒன்றும் பண்ண மாட்டான். பின்னாடி பண்ணா அது வேற விஷயம். இது வந்து ஓம் நமோ நாராயணாயன்னு சொன்ன உடனே யாராலையும் சொல்ல முடியாத, யாரும் ஹிரண்யகசிபுகிட்ட பயப்படுற ஒரு நிலையில நம்ம பிள்ளையாண்டு அவன் எதிரியே சொல்லிவிட்டான், என்னடா கத்துட்டு வந்தேன்னா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டான்னா. அப்படி இவர் என்ன பண்ணா தைரியமா அம்மாவை சொல்றார். என்ன சொல்லுவோம், என்ன பண்ணிடுவா, ஏற்கனவே இவ்வளவு கட்டம் கொடுத்தாச்சு, இதை விட என்ன பெரிய கஷ்டம் வர முடியும் அப்படின்றா. திரும்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பா. ஜோசியரெல்லாம் கூட போய் பார்ப்பா, என்ன சார் ரொம்ப சிரமமா இருக்கு, சித்த ரெண்டு மாசம் பொறுத்துங்கோ. இல்லை ரெண்டு மாசம் பொறுத்துனா என்ன குரு பயிற்சியா சனி பயிற்சி ஒன்றில் பழகி போயிடும் பாபா. இது மாதிரி கஷ்டங்கள் பழகி போயிடுதோ நமக்கு, அது மாதிரி இருந்து நமக்கு பழகி போயிட்டு இருக்கு. இவர் என்ன சொல்றார், சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேன். நீ சரியான சதிகாரி, உனக்கே பாரபட்சம்லாம் இருக்கு, ஒருத்தருக்கு செய்கிறே ஒருத்தருக்கு செய்ய மாட்டேங்கிற. ஒருத்தவன் ரொம்ப அயோக்கியனா இருக்கான், அவன் திருட்டுத்தனம் பண்றான், பொய் சொல்றான், கள்ளத்தனமான வியாபாரம் பண்றான், அவனுக்கு லட்ச லட்சமா கோடி கோடியா இருக்கு, அவத்துல அஞ்சு கார் இருக்கு, மூணு பங்களா இருக்கு அப்படின்னு இவர் நினைச்சுக்கிறார். அவன் பிரமாதமா இருக்கான். சதா சர்வ காலமும் நான் ஒன்னையே நினைச்சு பாடிட்டு இருக்கேன், உன்னையே ஸ்தோத்திரம் பண்றேன், உன் புகழையே சொல்லிட்டு இருக்கேன், நாமஸ்மரணா பண்ணிருக்கேன், யாரோ உன்னை பத்தி பேசுறா அங்க போய் கேட்டுருக்கேன், நீ என்ன பண்ற, என்ன மொத்தம் வறுமையில மாட்டி வச்சு கொடுமை பண்ணி நான் அடுக்கு இந்த மாதிரி அடுக்குமா உனக்கு இந்த மாதிரி பண்றியே, அதனால தான் நீ சதிகாரின்னு. நீ ஏதோ சதி பண்ணி என்ன மாத்திரம் மாட்டி விட்ட, அவெல்லாம் நன்னா வச்சிருக்க. சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை, உன்னை பத்தி இப்படி சதிகாரின்னு தெரியாதக்கே நான் என்ன பண்ண சதமாக நம்பினேனேன். இங்க சதம்னா நிரந்தரம்னு அர்த்தம். சதமா நம்பவது அப்படிங்கிறா இல்லையோ, அப்புறம் தான் சதமான்னு சொல்ற. அது நூறு வயசு. முதல்ல சதம்னா நிரந்தரமாக, எந்த ஒரு குறையும் இல்லாத நிரந்தரமாக இருக்கட்டும்ன்ற முதல்ல சதமாக நம்பினா நிலையா நீ தான் நம்பிட்டேன். சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ.
சற்றாக கொஞ்சமாவது கிஞ்சித், ரொம்ப வேண்டாம் ஐயா, துளியுண்டு இந்த ஓரக்கண்ணில் கொஞ்சம் பார்க்கப்படாதா? மொத்தத்தையும் நேராக பார்க்க வேண்டாம், ஓரக்கண்ணில் கொஞ்சம் பார்க்கப்படாதா? சொல்லுங்க. பெருமாள் கூட நீங்கள் பார்த்தேன்னா பெருசா நாமம் போட்டிருக்கா. ஏன்னா இது கம்பல்ஷன், அவனுக்கு வேற வழியே கிடையாது. ஏன்னா ஒரு கண்ணு அக்னிங்கிறான், நெத்தியில் இருக்கிற கண்ணு, ஒரு கண் சூரியன், ஒரு ஒரு கண் சந்திரன்கிறான். அந்த சந்திரன் நாலு கண்ணால் பார்த்தா எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும், சூரியன் கண்ணால் பார்த்தா எரிஞ்சு போயிடும். பெரிய நாமத்தை போட்டு நீ ஓர கண்ணால் பாரு, உனக்கு கொஞ்சம் இடம் விட்டுருக்கேன் பாருன்னு அர்த்தம். ஓர கண்ணால் பார்த்தா அது கருணா கட்டாட்சமாக எடுத்தேன். ஸோ அவர் வந்து ஒரு மாதிரியாக சதி பண்ணி நம்மளை அவர் வந்து இந்த போகிறதால தான் பார்க்கணும்னு பண்ணி அந்த கருணா கட்டாட்சத்தை கம்பல்சரியாக வாங்கிட்டு நமக்கு நல்ல சுபீட்சங்கள்லாம் வரணுன்றதுக்காக பண்ணுறோம். இவர் என்ன கேட்குறாரு? சற்றாகிலும் மனது வைத்து என்னை ரட்சிக்க சாதகம் உனக்கு இல்லையோ? உனக்கு எந்த விதமான சாதகமும் கிடையாதா? என்னை காப்பாற்றணும் கொஞ்சமாக துளியுண்டாது, ரொம்ப பார்க்கணும், ஒரு ஓரக்கண்ணியா கொஞ்சம் பார்க்கப்படாதா? நிறைய சொத்து சுகம்லாம் வேண்டாம், இந்த வறுமை இல்லாத ஒரு சந்தோஷமா, ஒரு கஷ்டம் இல்லாத மன வருத்தம் இல்லாத நிலையை எனக்கு கொடுக்கக்கூடாதா? அப்படி என்னை காப்பாற்றுவது, என்னை ரட்சிக்க, என்னை காப்பாற்றுவதற்கு சாதகம் உனக்கு இல்லையோ? உனக்கு எந்த விதமான சாதகமும் கிடையாதோ? இங்கே சாதகம்னா நம்ம சொல்றது என்ன, அது உபகரணங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ஏதோ கொஞ்சம் கொடுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, இப்போதைக்கு வச்சுக்கோ, பின்னாடி பார்க்கலாம் அப்படி. இவன் எப்படி பண்ணுறான், அதை வச்சு நல்லா இருக்கான்னு என்ன. இப்போ சாதாரணமாக கூட சொல்லுவான், for hungry man don't give him a fish, teach him fishing. அது வெள்ளைக்காரன் சொல்லுவான். பசிக்கிறவனுக்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குமா, மீனை கொடுக்கூடாதான். இது வந்து நீங்கள் இன்னைக்கு பசிக்கிறவனுக்கு இப்போ அது ஒரு டம்ளர் தண்ணியோ கஞ்சியோ கொடுத்தா தான் அது நாளைக்கு வான்னு அது வரைக்கும் அவன் இருக்கணுமே. அவனுக்கு எப்படி சாதம் வடிக்கிறதுன்னு கற்றுத்தரேன்னு அது வரைக்கும் அவன் இருக்கணுமே. நம்ம ஊரில் இதுவே வேற, சிந்தனையே வேற இருக்கு. இப்படி வந்து ஏதாவது ஒரு சாதகம் வச்சுட்டு நமக்கு ஏதாவது டூல்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ண உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையாங்கிறது. மதி போல ஒளியுற்ற புகழ் நெடும் கரமுடைய மதகஜனை ஈன்ற தாய். மதி போல ஒளியுற்றன, மதின சந்திரன், பூர்ணச்சந்திரன் மாதிரி பிரகாசமா இருக்கானா. புகழ்நெடும் கரமுடைய, ரொம்ப புகழோங்கிய கரமா, புகழோட உள்ள கரம் வந்து முகத்தில் இருக்கக்கூடிய கரம், தும்பிக்கையோட இருக்கான், அஞ்சு கரத்தோட இருக்கானே. அப்படி மத கஜனை ஈன்ற தாயம். மத கஜனை மதம் பிடித்த யானை, மதம் பிடிக்கிற யானைன்னா அதுக்கு ரொம்ப பராக்கிரமம் ஜாஸ்தி. அப்படி பண்ண மத கஜனா இருக்கானா அந்த விநாயகர். அந்த விநாயகர் பெருமானை ஈன்ற தாயாக இருக்கிறாய். குமார கணநாதாம்பா அப்படின்னு சஹஸ்ரநாமத்தை வருதோ இல்லையா, சுப்பிரமணிய சுவாமியும் கணபதியும் பெற்றவள் சொல்ல, அதங்க மத கஜனை ஈன்ற தாயே. அப்படி மதம் மதவாரண முகனேன்னு ஒரு இடத்துல சொல்றாரு இல்லையா, மதவாரண முகனே ரீதிகளோட ராகத்துல ஒரு கீர்த்தனை, சிவனுடைய கீர்த்தனை இருக்கு இல்லையா. தத்துவம் தத்துவமறிய தரமா அல்ல மூலாதார கணபதே சுரபதே உனது தத்துவமறிய தரமா, இந்த கீர்த்தனை வருது. மதவாரண முகன், அப்படி மதம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பராக்கிரமத்தோட கூட யானையோட முகத்தை உடையவனா, பேர்பட்ட கணபதி ஈன்றவனா. மாயனது தங்கையே, மாயன் மாமாயன், இந்த கிருஷ்ணன் இருக்கானே மகாமாயன், அவன் பண்றதெல்லாம் மாயம்தான். அவன் பண்றது எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது, அவனோட பக்தாளுக்கே தெரியாதான். ஏன் அவரோட ரொம்ப க்ளோஸா இருந்தா உத்தவருக்கே தெரியாதான், மகரிஷிகளுக்கே தெரியாதான் எது மாயை எது நிஜம் தெரியாதான். அது மகர்ஷி கேட்டாராம், நீ இருக்கிறதே உண்மையா பொய்யான்னு கேட்டாராம். நீ கிருஷ்ணா அவதாரம்னு ஒண்ணு பண்ணிருக்கியே, இதுவே பொய்யா மெய்யான்னு கேட்டாராம். பொய்ன்னு நினைக்கிற வாழ்க்கை பொய், மெய்ன்னு நினைக்கிற வாழ்க்கை மெய்ன்னு விட்டான் பதில். அங்க கூட அவன் வந்து சரியான பதில் கொடுக்கலையாம். அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணன் இருக்கானே அவன் மாயாவி, அவனுடைய மாயா சுரூபத்தையும் அவனுடைய லீலைகளை ரசிக்கிறதுக்கு தனி, அது தனி சாப்டர்ல அது பண்ணணும் நம்ம. அவனுடைய தங்கையா இருக்காளாம், அதான் இவ்வளவு மாயா ஸ்வரூபம். இது எதுக்கு அந்த ஒரு மாதிரி சொல்றேன்னா, மாயனது தங்கையன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, அவனே மாயன், அவனுடைய தங்கை. அப்ப நீ எப்படி இருப்ப? Chip of the old block சொல்ற மாதிரி அவனுடைய ஒரு பகுதி தானே, நீயும் மாயக்காரியா தான் இருப்ப. அங்க சதிகாரின்னர், இங்க சொல்லாத மாயாவி அப்படின்னு விட்டார். அப்படிப்பட்டவன் நீ பரமனது மங்கைன்னர். பரமன்னா பரமேஸ்வரனுடைய மங்கைன்னு இந்த மனையாள்னு அர்த்தம். அவருடைய மனைவி, அந்த பரமேஸ்வரனுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள் அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன், அன்பு வைத்து என்னை ஆழ்வாய். கடைசியில பாவம் இத்தனையும் சொன்னார், ஒண்ணு புரிஞ்சுட்டார். சும்மா சில குழந்தைலாம் அழுது விழுந்து புரண்டு ரகடா பண்ணும், கடைசியில இனிமே ஒன்றும் நடக்காதுன்னு தெரிஞ்சு என்ன பண்ணணும், அம்மா கொஞ்சம் கூடம்மா நான் போயிடுறேன் அப்படிங்க. அதான் கொஞ்சம் கூடமா நான் போயிடுறேன், நான் ஒன்று ஜாஸ்திலாம் ஒன்றும் கேட்கல. அப்புறம் வந்து தொந்தரவே பண்ண மாட்டேன்னு கெஞ்ச ஆரம்பிச்சேன். கெஞ்சினா மிஞ்சறது, மிஞ்சினா கெஞ்சறது இல்லையா, இது மிஞ்சும் போது அது மாதிரி முதல்லாம் கண்ணாப்பெல்லாம் திட்டிவிட்டார். அப்புறம் இவருக்கே தோணுது, இப்படிலாம் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம கொஞ்சம் இறங்கி வருவோம், அம்பாளை கேட்போம், ஒரு தாய் ஸ்தானத்துல குழந்தை கேட்குற மாதிரி கேட்போம் அப்படின்னு என்ன பண்ணார், மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையேன்னு. மயானத்தில் நின்ற உமையே அப்படின்னா மயானம் அது அந்த கடைசி போய் சேர்ற இடம். அங்க காளியாக இருக்கா, பைரவியா காளியா இருக்கான்னு. இங்க வந்து மயானம்னு இருந்தா திருக்கடையூர் கூட எடுத்துக்கலாம். திருக்கடையூர்ல ஆதிக்கடவுர்னு பக்கத்துல, அதுக்கு பேர் திருக்கடையூர் மயானம்னு பேர். அங்கதான் முதல் முதல்ல வந்து அபிராம சுந்தரியும் அமிர்த கடேஸ்வரரும் ஸ்தாபித்தமானதாக கதை சரித்திரம் இருக்கு. அப்புறம் தான் இப்ப இருக்கிற இடத்துலையும் மறுபடியும் வந்து புனருத்தாரணம் பண்றதா சொல்லுவா. அப்படி அந்த இடமா இருந்தாலும் திருக்கடையூரை ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த சென்டென்ஸ் இருக்கு. அப்படிப்பட்ட உமாதேவியாக இருக்கக்கூடியவளை அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன். நீ தான் அதிகாரி, நீ தான் சர்வேஸ்வரி, மகாராஜ்ஞி, எல்லாம் உங்ககிட்ட இருக்க, கேட்டா நீ கொடுத்துருவேன்னு நினைச்சார் அவர். அப்படின்னு நீ தான் அதிகாரி, உனக்கு மேல ஒருத்தர் கிடையாது, நீ யாரையும் கேட்டு எதுவும் செய்ய வேண்டாம், நீ நினைச்சா கொடுத்துடலாம், நீ நினைச்சா தரலாம், எந்த ஒரு டெசிஷனையும் யாரையும் கேட்காத நீ சுயமாவே எடுக்கலாம், அதனால உங்ககிட்ட வந்து அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, அதனால உன்னை மிஞ்சி ஒருத்தர் கிடையாது அப்படின்னு நான் நினைச்சேன். அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன். நீ தான் சர்வமும், அதனால உன்னை பணிந்தாலே போதும், நீ கொடுத்துருவே அப்படின்னு நம்பினேன். அன்பு வைத்து என்னை ஆழ்வாய். அதனால் நீ என்ன பண்ணணும், என் மேல ஆசை வைத்து என்னோட அறிவு அன்பை கொடுத்து ஒரு பரிவோட நீ என்னை ஆட்கொள்ள வேண்டும், எனக்கு நீ நல்லதெல்லாம் பண்ணணும். அப்படி அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சி, அழகு நகரான காஞ்சிபுரத்துல புகழோடு வாழ்கின்ற அந்த அம்மா காமாட்சியை, அந்த உமையை இவர் இப்படி கேட்கிறார், இந்த மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணி கேட்கிறார். உமையேன்னு ரெண்டு தடவை இந்த பாடலில் சொல்லியிருக்கார். அப்படி உமாதேவியான காமாட்சி இவர் வந்து என் மேலே நீ ஆசை வச்சு நான் ஏதோ கனாபனா தப்பு தப்பாலாம் பேசிட்டேன், அதெல்லாம் ஒன்று நீ பெருசு பண்ணக்கூடாது. இந்த குழந்தை கோவம் வந்தால் சொல்கிறது இல்லையா, அதான் உறவு விட்டு போயிடுமான்னு இல்லையா, தடியால் அடித்து தண்ணி விலகி போயிடுமான்னு கேட்பா இல்லையா, அது மாதிரி விலகாது இல்லையா. அன்பு அன்பை வச்சு அதனால நீ வந்து என்னை காப்பாற்றணும், எனக்கு நீ அருள் பண்ணணும் இந்த பாட்டில் கேட்கிறார்.